அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRR kitchen. நம்ம KRR கிச்சனில் சிறுதானிய சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிறுதானிய சத்து மாவு பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நட்ஸு, அப்புறம் இது கூடவே பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி வகைகள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 33 பொருட்கள் சேர்த்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. நல்ல சுத்தமான முறையில் தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த சிறுதானிய சத்து மாவு மட்டும் கிடையாது, இது கூடவே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்டட் ராகி மாவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்டட் ராகி சாக்கோ மால்ட்டும் கொடுக்குறோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா உளுந்து கஞ்சி மாவும் கொடுக்குறோங்க. இதில் பாரம்பரிய அரிசி சேர்த்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மட்டும் இல்லைங்க, இது கூடவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எல்லாரும் என்கிட்ட சாம்பார் பவுடர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால இது கூடவே சாம்பார் பவுடர் மட்டும் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் பவுடரும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். என்னோட ஸ்டைலில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாசனையும் சுவையும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதுக்கப்புறம் மசாலாலாம் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் ரெடி பண்ணி தரேன். இப்போதைக்கு சாம்பார் பவுடர் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.